அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Infotech. இந்த வகுப்பில் நாம் ஆ வரிசை எழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். ஆனால் எல்லாமே கலந்துருக்கும். நம்ம போன வகுப்பில் பார்த்தோம் இல்லைங்களா, லைனாக படித்தோம், கா ஙா சா அப்படின்னு. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்கிறேன்னா எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்ருக்கேன். அப்போது எழுத்துக்கள் எப்படி இருந்தாலும் அதை பார்த்து புரிஞ்சு அதோட சவுண்டு நீங்கள் சரியாக சொல்லணும். ஓகே, நான் ஒரு தடவை படித்து காமிக்கிறேன், எல்லாரும் கவனிச்சுக்குங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தராக எனக்கு படித்து காமிக்கணும், சரியா? ஏற்கனவே சொன்னது தான். ஆ அந்த சவுண்டில் முடிகிற மாதிரி படிக்கணும், ஏன்னா துணைக்கால் எழுத்து இருக்குது. நா, லா, ரா, ஞா, ரா, பா, யா, ரா, நா, தா, கா, சா, மா, ஙா, டா, வா, லா, நா. யாரால சொல்ல முடியுமோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஒவ்வொருத்தராக தெரிஞ்சவங்க சொல்லுங்க முதல்ல, தெரியாதவங்க கூட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அடுத்தடுத்து சொல்லணும். ஓகே, ஹரிணி சொல்லுங்க பார்க்கலாம்.
நா, லா, ரா, ஞா, ரா, பா, யா, லா, நா, தா, கா, சா, மா, ஞா, டா, வா, லா, நா.
வெரி குட் ஹரிணி, உங்களுக்கு 10 பாயிண்ட். சூப்பராக படிச்சிட்டீங்க. அடுத்தது சித்ரா, நீங்க சொல்லுங்க.
நா, லா, ரா, ஞா, ரா, பா, யா, லா, நா, தா, கா, சா, மா, ஞா, டா, வா, லா, நா.
அருமையா சொன்னீங்க, உங்களுக்கும் 10 பாயிண்ட்ஸ். அடுத்தது செபிஷா சொல்லுங்க.
நா, லா, ரா.
மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் செபிஷாவோட சேர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. சொல்லுங்க.
ரா, பா, யா, லா, நா, தா, கா, சா, மா, யா, டா, வா, லா, நா.
அருமையா சொன்னீங்க செபிஷா, உங்களுக்கும் 10 பாயிண்ட்ஸ். அடுத்தது யாஷிகா சொல்லுங்க.
நா, லா, ரா, நா, ரா, பா, யா, ல, நா, தா, கா, ச, மா, ந, ட, வ.